Hi friends, அனைவருக்கும் அன்பு வணக்கம். Welcome to Anbu kitchen. வாங்க இன்றைய வீடியோவில் பிரியாணி செய்யலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் தான் சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கிறேன். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் அடி கனமான பாத்திரம் வச்சு எண்ணெய் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து காய விடுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு எல்லா ஸ்பைசஸும் போட்டு பொரிய விடுங்க. ஸ்பைசஸ் பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், நான் நாலு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பிரியாணிக்கு நீல வாக்கில் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க. பொன்னிறமாக வெங்காயம் வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் போட்டு வதக்குங்க. ரெண்டு தக்காளி சேர்த்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கறியை சேர்த்து வதக்கி விடலாம். நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை கழுவி ஊற வச்சுடுங்க. அரிசி இருபது நிமிஷமாக ஊறிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் பிரியாணி நமக்கு நல்லா வெந்து வரும். ஒரு ஸ்பூன் கார மிளகாய் தூள், அரை கப் தயிர் சேர்த்து கொஞ்சமாக உப்பு, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ உப்பு போட்டு வதக்கி விடுங்க. எல்லாம் வதங்கட்டும். ஒரு கைப்பிடி புதினா தழையை தூவி வதக்கி விடுங்க. எல்லாம் வதங்கிய பிறகு மூடி வைங்க. அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. பாருங்கள், இப்போ சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாமே வெளியில் வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி. நான் மூணு கப் அரிசி ஊற வச்சுருக்கேன். அப்போ நாலரை கப் தண்ணி. அதில் தண்ணி ஒரு கப் இருந்துச்சு, நான் மூன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் உப்பும் காரமும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கோங்க. நான் கழுவுன அந்த தண்ணியை தான் பிரியாணியில் சேர்த்துருக்கேன். அந்த தண்ணி தான் சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. மேலே ஒரு எலுமிச்சம்பழம் சாறை ஊற்றி மூடி பத்து நிமிஷம் வேக வைங்க. அரிசியும் தண்ணியும் ஒன்றா கலந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தம் போடணும். இப்போ சாதம் அரை வேக்காடு தான் வெந்திருக்கும். அடுப்பில் தோசைக்கல் வச்சு அஞ்சு நிமிஷம் ஹீட் பண்ணுங்க. தோசைக்கல் சூடான பிறகு மேலே பிரியாணி பாத்திரம் வச்சு வெயிட் வைங்க. இப்போ இருபது நிமிஷம் தம் கொடுத்தோம்னா நமக்கு சூப்பரான பிரியாணி ரெடி. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பிரியாணி நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இதில் எந்த கலர் பவுடரும் போடல, எந்த மசாலா பொருளும் சேர்க்கலை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலாவை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். மேலே கொத்தமல்லி தழையை தூவி பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணோம்னா நமக்கு சூப்பரான பிரியாணி ரெடி. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய குறை நிறைகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.